அறுபத்தொம்போது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நீக்கப்பட்டதில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள். ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் எண்பதாயிரம் இஸ்லாமியர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு ஆதரவாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக. மற்ற ஊரில் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இதை செய்வது மிக மிக கடினம். SIR இன்று இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மூன்று எழுத்துக்கள் தான் SIR. எஸ்ஐஆர்னா என்ன? SIR என்றால் special intensive revision of electoral rolls, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். ஸோ திருத்தம் அப்படின்னும் பொழுது அதில் வந்து அடிஷன்ஸ் இருக்கும், டெலிஷன்ஸ் இருக்கும், இன்க்ளூஷன்ஸ், எக்ஸ்க்ளூஷன்ஸ் எல்லாமே இருக்கும். குறிப்பிட்ட இடைவெளிக்குள்ளே இந்த SIR வந்து நடத்தப்பட்டு கொண்டே தான் இருக்கும். வெவ்வேறு வடிவங்களில் நடத்து நடந்து கொண்டு இருக்கும். கடைசியாக வந்து ஒரு பெரிய லெவலில் SIR நடந்துச்சு அப்படின்னா அது வந்து டூ தௌசண்ட் டூவில் நடந்துச்சு. அதுதான் லாஸ்ட்டாக நடந்த ஒரு மிகப்பெரிய எலக்டோரல் எக்ஸசைஸ். ஏன் இது சர்ச்சையாகுது, என்ன இது சாதாரணமாக நடக்க வேண்டியது தானே, இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, பீகார் பீகாரை பொறுத்தவரை என்ன ஆயிருக்கு அப்படின்னா அறுபத்தொம்போது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். அப்போ வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாக தானே ஆகணும். இதில் குறிப்பாக எது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகி இருக்கிறது அப்படின்னா, இந்த நீக்கப்பட்டதில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள், நிறைய பெண்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள். அஃப்கோர்ஸ் பீகாரில் ஓபிசியை சார்ந்தவர்களும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதியில் மட்டும், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் எண்பதாயிரம் இஸ்லாமியர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இதனால் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து தேர்தல் ஆணையம் பாஜக யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களெல்லாம் லிஸ்டில் இருந்து எடுத்துடுறாங்களா அப்படின்ற அந்த சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. பீகார் எலெக்ஷன் நடப்பதற்கு மூன்று மாதத்துக்கு முன்னாடி இதை அனௌன்ஸ் பண்ணி ஒரு மாதத்தில் கொடுக்கணும், கொடுக்கலன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் வந்து ஆதாரை சேர்க்க மாட்டோம், அதாவது ஒரு பதினோரு டாக்குமெண்ட்ஸை சொல்கிறாங்க. அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து வாக்காளர் அட்டையில் உங்கள் பேரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்த்துக்க முடியாது அப்படின்றாங்க. அந்த பதினோரு டாக்குமெண்ட்டும் எப்படின்னா சாமானியர்கள்கிட்ட, சாதாரணமானவர்கள்கிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அரசு கொடுக்கக்கூடிய அட்டையாம், பாஸ்போர்ட்டாக, அடையாள அட்டை, அரசு அதாவது நீங்கள் அரசில் வேலை வாய்ப்பு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அடையாள அட்டை, பாஸ்போர்ட் காப்பி, நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பெனிஃபிஷரியாக இருக்கீங்கன்னா அதோட certificate, S C S T O B C certificate, N R C நடத்தியிருந்தால் அதோட சர்டிஃபிகேட், நீங்கள் ஏதாவது லேண்ட் அலாட்மெண்ட் ஆயிருக்குன்னா அதோட சர்டிஃபிகேட், ஃபாரஸ்ட் ரைட்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னா அதோட சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் சாமானியர்கள்கிட்ட இருக்குமா? எல்லோரிடமும் இருப்பது ஆதார். ஆனால் ஆதாரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய போராட்டத்திற்கு பின்னர் பீகாரில் ஆதாரை ஏற்றுக்கொண்டார்கள். பதினோரு டாக்குமெண்ட்டோட சேர்த்து இது ஒரு பன்னெண்டாவது டாக்குமெண்ட்டாக ஆதார் வந்துச்சு. ஆதார் வந்ததுனால ஒரு மேபி ஒரு பத்து லட்சம் பேர் உள்ளே வந்திருப்பாங்க. இல்லை அப்படின்னா எண்பது லட்சம் எண்பது லட்சம் வாக்காளர்களை நீக்கிய பெருமை தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜகவிற்கும் வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த ஒரு பிரச்சனை நடக்கிறது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு எதிராக எல்லா எதிர்கட்சிகளும் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதற்கு ஆதரவாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக. இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? நமக்கு ஓட்டு போடாதவங்க எல்லாத்தையும் எடுத்துருங்க, எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போட வரவங்க எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருங்க, எடுத்துட்டா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் என்று அந்த ஒரு நோக்கிலே இதை செயல்படுத்தி இருக்கிறது பாஜக. இரண்டு விஷயங்களை வந்து நம்ம இதில் முக்கியமாக பார்க்கணும். என்னன்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் பதினெட்டு வயதிற்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிங் ரைட் உங்களுக்கு வரணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, பதினெட்டு வயசுக்கு மேலே ஆகிட்டியா நீ, உனக்கு ஓட்டிங் ரைட் இருக்குன்னு நீ டாக்குமெண்ட்டை கொடுன்றாங்க. ஐயா, எந்த ஜனநாயகத்தில் இப்படி ஒரு கேலி கூத்து நடக்கவே நடக்காது. அதனால் இது எல்லாரும் எக்ஸ்க்ளூஷனரி SIR என்று சொல்கிறார்கள். இதனுடைய நோக்கம் ஓட்டா வாக்காளர்களை நீக்குவதாக இருக்கிறது, திருத்தம் கிடையாது, நீக்கம் என்று சொல்கிறார்கள். பல சர்ச்சைகள் எழுந்துச்சு பீகாரில் இருக்கக்கூடிய இந்த இதில். முக்கியமாக இறந்தவர்கள்னு சொல்லி நிறைய பேரை சொன்னாங்க. அந்த இறந்தவர்களை இவங்க தான் இறந்தவர்கள்னு சொல்லி தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறது, இவங்களை பாருங்கன்னு சொல்லி ஒரு மூணு பேரை கொண்டு போய் திரு யோகேந்திர யாதவ் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும் பொழுது கொண்டு போய் நிறுத்தினார். இதற்கெல்லாம் பிறகுதான் ஆதாரம் வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று காரணத்தை சொன்னார்கள். ஆதாரை ஏற்றுக்கொள்ளாததற்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அந்நிய நாட்டவர்கள் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க, அந்நிய நாட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரும் ஆதார் வச்சிருக்காங்க, அதனால ஆதாரை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க. என்ன சொல்றாரு அமித்ஷா, நான் பெரிய சாணக்கியன் அப்படின்றாரு, என்னை போல ஒரு திறமை மிக்க உள்துறை அமைச்சர் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு திறமை மிக்க உள்துறை அமைச்சரால் அந்நிய ஊடுருவலை கட்டுப்படுத்த முடியாதா? கட்டுப்படுத்த முடியலன்னா it shows your incompetence. இதை வைத்து பீகார் ரிவிஷன் முடிஞ்ச உடனே தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ் குமார் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறார். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவரிடம் மீண்டும் மீண்டும் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, நீங்கள் ஆதாரம் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இந்த SIR நடத்துவதற்கு முக்கியமான காரணம் வந்து அந்நியர்கள் நிறைய பேர் ஊ ஊடுருவிட்டாங்க, அவங்களை நீக்க வேண்டும், அறுபத்தொம்பது லட்சம் பேர் நீக்கியிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்நிய ஊடுருவல், இவங்கெல்லாம் வெளிநாட்டவர்னு சொன்னீங்க, எத்தனை வெளிநாட்டவர்களை நீங்கள் நீக்கியிருக்கீங்க, லிஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்டால் பதில் சொல்லவில்லை. ஒருத்தரை கூட நீக்கியிருக்காங்களான்னு தெரியாது நமக்கு. இதுதான் காரணமாக எஸ்ஐஆருக்கு இவ்வளவு பெரிய நீக்கல்கள் காரணமாக சொல்லப்படுகிறது. இன்னொரு ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, பீகாரை பொறுத்தவரை நிறைய பெண்களை வந்து இதிலிருந்து நீக்கியிருக்காங்க. பாஜக முடிவு செஞ்சிருச்சு போல இருக்கு. Difference between men voters and women voters in twenty twenty four பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சம். இப்போ இந்த எஸ்ஐஆருக்கு பின்னர் அது பதினாறு லட்சமாக மாறுகிறது. என்ன அர்த்தம்? பத்து லட்சம் பெண் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் நம்ம வந்து பீகார் எக்ஸ்பீரியன்ஸை இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா, இவர்களுடைய நோக்கம் இதைத்தான் இந்தியா முழுக்க செய்து காட்ட வேண்டும். ஓட்டு போடாத சிறுபான்மை இனத்தவர்களை ஓட்டு வாக்காளர் பட்டியலிருந்து பேரெடுங்க, பெண்களை எடுங்க, பட்டியலினத்தவர்களை எடுங்க, ஏன்னா இவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றதுல பாஜக தெளிவாக இருக்கிறது. இதற்குத்தான் வரவேற்பு கொடுக்கிறதாம் அதிமுக. தமிழ்நாட்டில் வரும்பொழுது தமிழ்நாட்டின் முதல்வர் இதற்கு வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார். என்ன சொல்கிறாரு? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணால் இந்த SIR நடத்திருக்கலாமே, உங்களுக்கு தேவையான காலத்தை எடுத்துருக்கலாமே, ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது, இப்போது வந்து நான் வந்து நடத்துவேன், ஒரு மாதம் நடத்துவேன் அப்படின்றீங்க. இதற்கு வந்து பிஎல்ஓக்கள், பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு சொல்லி அரசாங்க அதிகாரிகளை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இங்கே மழைக்காலம், மான்சூன் சீசன் இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நிவாரண நடவடிக்கைகள், சீர் செய்யும் நடவடிக்கைகளில் எப்படி அரசு ஊழியர்கள் இதற்கு வேலை செய்வார்களா, இங்கே வேலை செய்வார்களா, மக்களும் எப்படிப்பட்ட இன்னல்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள், அந்த சமயத்தில் நீங்கள் போய் எப்படி கேட்க முடியுமா அப்படின்ற அந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இதை எதிர்ப்போம்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தை நவம்பர் இரண்டாம் தேதி கூட்டியிருக்கிறார். திரு விஜய் அவர்களுக்கும் அழைப்பிதழ் போயிருக்கு. அவர் வருவாரா இல்லையா, இல்லை பனையூருக்கு அதை மாற்ற சொல்வாரான்னு தெரியல, நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நடக்க போகிற தமிழ்நாட்டில் நடக்க போகிற SIR பொறுத்த வரைக்கும் என்ன இதாக போகுது அப்படின்னா, அவங்க வந்து டூ தௌசண்ட் த்ரீயை வந்து பேஸ் இயராக கொண்டு வராங்க. டூ தௌசண்ட் த்ரீல வந்து ஒரு SIR நடக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு ரெண்டு தடவை நடக்குது. டூ தௌசண்ட் டூவில் ஒன்று நடக்குது, டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஒன்று நடக்குது. ஒன்று one ninety seven constituencies, balance constituencies வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல நடக்குது. ஸோ இதை பேஸாக வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் வாக்குரிமை பெற்றிருக்கீங்க, அப்போது ஒரு ஓட்டர் ஐடி கார்டு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த தடவை உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆனால் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். அந்த பதினோரு டாக்குமெண்ட் நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அதோடு கூட உங்களுடைய தாயாருடைய பர்த் சர்டிஃபிகேட், தந்தையாருடைய பர்த் சர்டிஃபிகேட், சென்னை போன்ற நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஒத்துக்கலாம், அவங்களுக்கு கிடைக்கும். பட் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி, அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இது வாய்ப்பே இல்லை. ஸோ இதனால தான் இதை வந்து எக்ஸ்க்ளூஷனரின்னு சொல்லி சொல்கிறோம். இன்னொரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னவா இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணு அப்போது நடந்த அந்த எஸ்ஐஆரில் உங்கள் பேர் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓட்டராக நீங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு ஆட்டோமேட்டிக்காக you will be termed as a voter வந்து சரி பார்ப்பாங்க. நீங்கள் அந்த அட்ரஸில் இருக்கீங்களா இல்லையான்னு பார்ப்பாங்க. இருக்கீங்கன்னா டிக் அடிச்சுப்பாங்க, your already there. ஆனால் இப்போது எப்படின்னா, உங்கள் பேர் நீங்கள் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் அந்த அட்ரஸில் இருந்தாலும் உங்களை வந்து ஓட்டராக சேர்த்துக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கணும். இதுக்கு இன்னொரு எக்ஸம்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணில் உங்களுடைய தாய் தந்தை யாராவது ஒருத்தர் அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் உங்களை சேர்த்துக்கிறோம் அப்படின்றாங்க. இல்லை இப்போ ஒரு படி இன்னொரு மேலே படி போய் இல்லை ரிலேட்டிவ்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லாதவர்கள் ரெண்டாயிரத்தி மூணில் அவர்களுடைய தாய் தந்தையரோ இல்லை டிஸ்பிளேஸ்ட் பர்சன்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க பேர் அதில் இல்லை அப்படின்னா அப்போது நீங்கள் உங்கள் இந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். தாயுடைய பர்த் சர்டிஃபிகேட், தந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். ஐயா என்ன கொடுமை இது! பர்த் சர்டிஃபிகேட் மட்டுமே போதாதா? அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? பதில் இல்லை. அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எக்ஸ்க்ளூஷனரி டாக்டிக்ஸ்னாலேயே அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் பேர் வாக்காளர் பட்டியலில் உள்ள வராமல் போயிடுவாங்க அப்படின்ற அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். நியாயமான கருத்தாகத்தான் படுகிறது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும், அதாவது நம்முடைய உலகம் எவ்வளோ டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ் ஆயிருக்குன்னு தெரியும், ஆனால் தேர்தல் ஆணையம் மட்டும் நான் பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து தான் செயல்படுவேன்னு பேசிக்கொண்டிருக்கிறது. மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் எந்த டேட்டாவையும் நான் கொடுக்க மாட்டேன், டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. அதாவது டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னா இப்போது ஒரு ரெண்டு பேர் எல்லா டீட்டெயில்ஸும் பொருந்தி வருகிறது, பிறந்த நாள், அப்பா அம்மா பேர், உங்கள் பேர் எல்லாம் பொருந்தி வருது அப்படின்னா இந்த டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை போட்டிங்க அப்படின்னா எத்தனை பேர் இரண்டு இடங்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்துடும். ஸோ ஒரு இடத்த வந்து ஒரு இதை வந்து நம்ம வந்து கிளியராக டிலீட் பண்ணிடலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண ஃப்ளாட்டாக ரிஃப்யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, ரெண்டு இடத்துல பதிவு செய்பவர்கள் கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கவங்க தான் பதிவு செய்வாங்க, எல்லாரும் பதிவு செய்ய மாட்டாங்க, அதனால் டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் தேவையில்லைன்றாங்க. ஆனால் பீகாரில் அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி, தனியார் வைத்திருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி பார்க்கும் பொழுது பல லட்சம் டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருக்குது. தேர்தல் ஆணையம் வேண்டுமென்றே இவற்றை எல்லாவற்றையும் கேட்க மறுக்கிறது. தமிழ்நாட்டில் இதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்ற ஊரில் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இதை செய்வது மிக மிக கடினம். இருந்தாலும் நாம் அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து முக்கியமான காம்போனன்ட்ஸ் ஆஃப் this S I R. ஒருத்தங்க வந்து பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். இன்னொருத்தங்க யாருன்னா booth level agents. Booth level ஆஃபீஸர்ஸ்லாம் யாருன்னா government officer. Booth level agents யார் அப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ரொம்ப ஜாஸ்தி. ஆல்மோஸ்ட் இரண்டு லட்சத்தி பதினோராயிரம் booth level agents, registered booth level agents. ஏன்னா நம்ம ஊரில் அரசியல் மீது அவ்வளவு ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் கட்சிகள் வந்து எல்லா இடத்துக்கும் பூத் லெவல் ஏஜென்ட்ஸை நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த பிஎல்ஓஸ் வீடு வீடாக சென்று என்யூமரேட் பண்ணும்பொழுது, வெரிஃபை பண்ணும்பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸை எல்லாம் ஏற்றுக்கணும். தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் பதினோராயிரம் பிஎல்ஏஸ் இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ நம்மால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் இவர்களால் செய்ய முடியாமல் போய்விடும். இது என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன செய்வார்கள் என்பதையெல்லாம் அப்படியே பார்த்து கொண்டே இருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை, சட்ட நுணுக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.